அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi amman வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உங்களுடைய இல்லம் வந்து எப்போதுமே தெய்வீக கடாட்சத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இருக்கும். ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய வீட்டில் வந்து எப்போதுமே தெய்வீக சக்தி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து எந்த கெடுதலுமே வரவிடாமல் அந்த தெய்வம் வந்து பார்த்துப்பாங்க. நமக்கு அதற்காக பிரச்சனை வராதா அப்படிங்கிறது கிடையாது. தாங்கி கொள்ளும் அளவுக்கு தான் பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பெரியதாக நமக்கு எந்த வந்து கெடுதல் வராமல் விடாமல் கடவுள் வந்து பார்த்துப்பாங்க. அதற்கு நம்மளுடைய இல்லம் எப்படி இருக்க வேண்டும், நம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய இல்லத்திற்கு வந்து எந்த கண்திருஷ்டி பட விடாமல் நம்ம தான் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளணும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு கூட கண்திருஷ்டி வர விடாமல் நம்ம பார்த்துக்கணும். நம்ம வந்து எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம கடைப்பிடித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சமாக நமக்கு இருக்கும். நம் வாழ்வில் நம் கடைபிடிக்க வேண்டியது, நம்மளுடைய வாயால் பார்த்தீங்க அப்படின்னா அபசகுண வார்த்தைகள் வரக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நமக்கு அந்த வார்த்தைகள் அதிகமாக உச்சரிக்க உச்சரிக்க அதே போல் நமக்கு நடந்துவிடும் அப்படிங்கிறதும் இருக்குது. அந்த பிரபஞ்சம் அதே மாதிரி நடத்தி வச்சிடும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்போதுமே பாசிட்டிவிட்டியோடு இருக்கணும், நேர்மறை ஆற்றலோடு இருக்கணும், நெகட்டிவ் எண்ணம் நமக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு அதுதான் காரணம். எப்போதுமே பார்த்திங்கன்னா நம்ம சொல்கின்ற வார்த்தையை, ஒரு வார்த்தை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தோம் அதே நமக்கு நடந்துடும். அதனால் நல்ல வார்த்தையை தான் நம்ம பேச வேண்டும் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஆனால் நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்லதே நடக்கும். நம்ம வந்து ஏதாவது ஒரு கோபத்தில் தான் எல்லாருமே பார்த்திங்கன்னா வார்த்தையை விடுவாங்க. எல்லோரும் வேணும்னே யாரும் அபசகுண வார்த்தைகள் வந்து பேசணும் அப்படிங்கிறது யாருக்குமே பார்த்திங்கன்னா ஆசை கிடையாது. எல்லாருமே ஒரு கோபத்தில் வார்த்தையை விடுவதுதான். அந்த கோபத்தில் கூட வார்த்தையை நம்ம நிதானமாக பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தைகள் நமக்கு வராது. இப்போ குழந்தைங்களை திட்டுறதோ அல்லது கணவனை திட்டுறதோ அல்லது மற்றவர்களை திட்டுறதோ ஏதாவது ஒரு வார்த்தை போட்டு திட்டுற பழக்கம் எல்லோருக்குமே இருக்குது. அதிகமாக நம்ம வந்து வார்த்தையை விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கொள்வது ரொம்ப நல்லது. ஒரு சில வார்த்தைகள் சனியனே அப்படிங்கிற வார்த்தை, மூதேவி அப்படிங்கிற வார்த்தைலாம் அதை விட பேட் வேர்ட்ஸும், அதற்கப்புறம் நம்ம சொல்லக்கூடாத வார்த்தைகள், நீ நல்லா இருக்க மாட்டே அப்படிங்கிறது ஒரு சில வார்த்தைகள் வந்து யார் கூட சண்டை போடும்போது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து கோபத்தில் ஏதோ ஒரு வார்த்தைகள் விட்டுருவீங்க. ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் ஒரு சில வார்த்தைகள் நமக்கு வந்து அவங்களுக்கே அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கோபத்தில் சொன்னாலும் அதற்கப்புறம் நீங்களே அதற்கு வந்து கவலைப்படுற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்ம மிகவும் கவனமாக வந்து சொல்ல வேண்டும். என்ன சண்டைகள் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏதாவது கோபங்கள் இருந்தாலும் சரி, அந்த நேரத்துக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு வந்து வராது. நிறைய பேர் வந்து சனினி அப்படிங்கிற வார்த்தையை வந்து அதிகமாக பயன்படுத்துகிற பழக்கம் வந்து இருக்குது. கோபத்தில் வந்து குழந்தைங்களையும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, டக்குன்னு அந்த வார்த்தையை வந்து சொல்லிடுவோம்.
கிரகங்களே அதிகமாக நமக்கு பிரச்சனை கொடுக்கறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். போட்டு படாப்படுத்தி விட்டுரும் அந்த கிரகம்தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வார்த்தையை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து எந்த கிரகங்கள் பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. ஆனால் இந்த சனி பகவான் மட்டும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு ஆண்டு முடிகிற வரையும் நம்மளை பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை கொடுத்துட்ருக்கோம். அதுலேருந்து வெளிவருவதுனா ரொம்ப கஷ்டம். நம்ம எத்தனையோ கடவுளை அதற்காக வழிபாடு செஞ்சாலும் அதோட தாக்கம் கொஞ்சம் இருக்கும். நம்மளை பெரியதளவு பாதிக்கலை அப்படின்னாலும் அதோட தாக்கம் இருக்கும். மற்ற கிரகங்கள் பிரச்சனை கூட கொஞ்சம் திருப்திப்படுத்தலாமே தவிர சனி பகவானுடைய பிரச்சனை வந்து சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கடவுளுக்கே பார்த்தீங்கன்னா சனி பகவான் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களே ஒரு ஆட்டை ஆட்டிட்டு தான் விடுவோம் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய கதைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது உண்மைதான். அதனால் அந்த வார்த்தையை மட்டும் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். சொல்லக்கூடாது, அதிகமாக வந்து சொல்லக்கூடாது. எல்லாருக்குமே இது வந்து ஆனால் சகஜமாக வருகின்ற வார்த்தை தான். அந்த வார்த்தையை நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நம் மனதில் தேவையான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், அந்த ஓட்டம் வந்து வரவிடாமல் நம்ம தான் வச்சுக்கிடணும். அந்த நெகட்டிவான எண்ணங்கள் வரும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு பக்தி படம் பார்க்கலாம், அல்லது பக்தி பாடல்கள் கேட்கலாம், அல்லது சினிமா பாடல்களே நம்ம கேட்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும்போது அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மியாகும். நெகட்டிவ் தாட் நமக்கு எப்போ அது வரும் அப்படின்னா ஏதாவது குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலை வந்து சரியில்லாமல் இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா நம்மளாம் எதுக்கு இருக்கிறோம், நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை நமக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து ஓடும். அந்த மாதிரி எண்ணங்கள் ஓட விடாமல் நம்ம வந்து தடுப்பதற்காக தான் பக்தி படம் பார்க்கலாம். படங்கள் பார்ப்பது வந்து சுவாமி படங்கள் பார்ப்பது நம்மளுடைய மனசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மன அமைதியை கொடுக்கும். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்ல ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறோம், நம்ம நல்ல ஒரு செயல் செய்ய வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் பக்தி படங்கள் பார்ப்பது நமக்கு தேவையில்லாத கெட்ட எண்ணங்களோ தேவையில்லாத பார்த்தீங்க அப்படின்னா மனக்கவலையோ வந்து வராவிடாமல் பாதுகாக்கும். ஏன்னா பக்தி படத்தில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. கதைகள் நிறைய கதைகள் படிங்க, எல்லாமே அதில் இருக்கும். கிருஷ்ணரோட உபதேசம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த மாதிரி நமக்கு ஒரு சில வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது. அது கேட்க கேட்க நமக்கு வந்து தைரியம் இருக்கும். யாருக்கெல்லாம் அதிகமாக நெகட்டிவ் தாட் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் யூடியூப்லேயே மோட்டிவேஷன் ஸ்பீச் போட்டோம் அப்படின்னா நமக்கு நிறையா வரும். உங்களுக்கு வந்து எந்த டாபிக் வேணுமோ அந்த டாபிக் போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அது பார்த்தா நமக்கு வந்து கொஞ்சம் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி தான் நம்ம மனசை வந்து ரிலாக்ஸாக மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிடணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா எல்லா நேரமே 24 மணி நேரம் யாராலையும் சந்தோஷமாக இருக்க முடியாது. அந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம தக்க வைக்கிறது நம்ம கையிலேயே அது இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாருக்குமே கவலை ஒன்று வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து ஸ்கிப் ஆகணும். அந்த கவலை இருக்கா அந்த இடத்துலேருந்து மாறி நீங்கள் வந்து வேறு ஏதாவது பிடிச்சதை பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் அந்த கவலைகள் வந்து குறையும். நமக்கு வந்து எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் நம்மளுடைய வாழ்வில் வரும். துன்பத்துக்குள்ளே நம்ம மூழ்கிடக்கூடாது, இன்பத்துக்குள்ளே நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன்.
அதே போல் தினமும் வீட்டில் காலை மாலை இருவேளையும் வந்து விளக்கேற்ற முடிபவர்கள் வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து மன அமைதி கிடைக்கும், மன மகிழ்ச்சியும் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து விளக்கேற்றினா தான் அந்த இடமே அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அந்த பூஜை அறையும் சரி, இல்லை அவங்க வீட்லேயும் சரி, ஒரு திருப்தியான வாழ்க்கை அவங்களுக்கு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அப்பா இன்றைக்கி தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, நான் விளக்கேற்றி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு சில பேருக்கு அந்த மைண்ட் செட் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து நல்லா சுவாமி கும்பிட்டீங்க அப்படின்னா ஓரளவு உங்களுக்கு மன அமைதி கொடுக்கும். மன மகிழ்ச்சி வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஒரு சில கேரக்டரை வந்து நீங்கள் தான் மாற்றிக்கிடணும். நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் மற்றவர்களே உங்களால் மாற்ற முடியும். அதனால் வந்து நீங்கள் எப்போதுமே பாசிட்டிவாக இருந்தால் தான் உங்களுடைய குழந்தைங்களும் சரி நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் அவங்களும் நல்லா வளருவாங்க. இல்லைன்னா நம்மளை பார்த்து பார்த்து தான் குழந்தைங்களும் வளருவாங்க. குழந்தைங்க வந்து யாருக்கிட்ட இருந்தும் கற்றுக்கிற மாட்டாங்க. பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அதை தான் பிள்ளைங்களும் பண்ணுவாங்க. நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் குழந்தைங்க அதை பார்த்துட்டு அவங்க ஃப்யூச்சரில் அவங்களும் சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பாங்களே தவிர ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வந்து இது பண்ணிக்கிடவே மாட்டாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் நெகட்டிவ் தாட் வரும். அதனால் எப்போதுமே ஜாலியாக இருக்க கற்றுக்கணும், எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கணும், இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கணும். நம்ம எப்போதுமே பறக்க ஆசைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழ கற்றுக்கணும். அதே தான் பிள்ளைங்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் இருக்குது, கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நிறைய பேரண்ட்ஸ் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா பிள்ளைங்களுக்கு கஷ்டம் தெரியாமல் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கஷ்டப்படுறது பிள்ளைங்கள்கிட்ட வந்து சொல்கிறதே கிடையாது. ஆனால் பிள்ளைங்க வந்து தெரியாது, அது அவங்க மேலே எந்த தவறும் கிடையாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பேரண்ட்ஸை மதிக்காமல் போகிறது. அவங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே கஷ்ட நஷ்டங்களை சொல்லிக் கொடுத்தா தான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய பேரண்ட்ஸ் மேலே தான் இருக்குது. பிள்ளைங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுத்து வளர்க்குறது இல்லை. பிறகு அவங்க வந்து ஒரு டீனேஜுக்கு மேலே போயிட்டு பிள்ளை அம்மா அங்கே படுற கஷ்டமோ அப்பா படுற கஷ்டமோ அது அவங்களுக்கு தெரியாமல் போயிடுது. அதனால் அவங்க வந்து கொஞ்சம் ஆட்டம் ஆடுறாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம படுற கஷ்டம் கட்டாயமாக தெரிய வேண்டும். அதற்காக அவங்க சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து கஷ்டத்தை சொல்லி கொடுத்தா வளர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவங்களுக்குன்னு புரிகிற வயசு வரும். ஒரு 10 வயசுலேருந்து 10, 12 டீனேஜ் வயசுலேருந்து அவங்களுக்கு ஓரளவு வந்து வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது ஓரளவு அவங்களால கெஸ் பண்ண முடியும். அந்த வயசில் தான் இந்த மாதிரி பிரச்சனை, அதனால் இந்த ஒரு பொருள் வாங்குறதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது, அது மாதிரி அவங்க ஒரு பொருள் அடம் பிடிச்சாங்க அப்படின்னா உடனே வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஒரு நாள் 2 நாள் கொஞ்சம் தள்ளி போடணும். அப்படி இல்லைன்னா அது உங்களால் முடியல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாட்கள் கழித்து தான் வாங்கி கொடுக்கணும். உடனே உடனே அடம் பிடிக்க வந்து குழந்தைய வந்து விடவே கூடாது. 2 அரட்டு போட்டாவது வளர்க்கணுமே தவிர அவங்கள அடம் பிடிக்க நம்ம விட்டுறவே கூடாது. பிள்ளைங்களை வந்து சரியாக வளர்க்கணும். நம்ம சரியாக வளர்த்தா தான் அவங்களுடைய ஃப்யூச்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா அவங்க வந்து அடம் பிடிக்கிற கேரக்டராகவே வந்து ஃபுல்லாக மாறிடுவாங்க. நமக்கு வந்து ஒரு பாதிக்காது. ஒரு 5 வயசு வரையும் வந்து பெற்றோர்களுக்கு வந்து அவங்க அடப்பிடிக்கிற குணம் வந்து பாதிக்காது. அதற்கப்புறம் நமக்கே அது பாதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த நேரம் போட்டு பிள்ளைங்களை அடிக்கிறது, வெளுக்கிறது, திட்டுறதுலாம் தப்பு. நம்ம ஆரம்பத்துலேருந்தே பிள்ளைங்களை அடம் பிடிக்காமல் நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கிடணும், சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
பிள்ளைங்க வளர்க்குறது எவ்வளோ கவனம் இருக்கோ அதே போல் கணவன்கிட்ட வந்து நம்ம எல்லா விஷயங்களும் நம்ம வந்து ஷேர் பண்ணணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே சொல்கிறது கிடையாது. கணவன் இது சொன்னால் தப்பாக நினச்சிப்பாங்களோ, பிள்ளைங்க சேட்டை பண்ணுறது சொன்னால் கணவன் வந்து பிள்ளைகளை அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிறத நினச்சே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட்டை சொல்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்க காலையில் போயிட்டு சாயங்காலம் அல்லது இரவு நேரம் தான் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. அந்த ஊடால அந்த அந்த பிள்ளை நேரத்தில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னா வந்து பேரண்ட்ஸுக்கு நிறைய பேர் வந்து சொல்கிறதே கிடையாது. நம்ம வந்து அன்றாட நம்ம பிள்ளைங்க என்ன தவறு செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அப்பப்போ சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். பிள்ளைங்களை நம்ம காப்பாற்றுறோம் அப்படிங்கிறத நினச்சிட்டு சொல்லாமல் விடவே கூடாது. அவங்களுக்கும் எல்லாம் தெரியணும். ஏன்னா கண்டிப்பு அறிவு வந்து அப்பாட்ட இருந்தால் வரும், பிள்ளைங்கிட்ட. தாயிட்ட இருந்தால் அன்பு வரும். ஏன்னா அதனால தான் பிள்ளைங்க வந்து எவ்வளோ தப்பு செஞ்சாலும் அம்மா கிட்ட போய் நிற்கிறது காரணம் அதுதான். அப்பா நினச்சா மட்டும்தான் பிள்ளைங்களை வந்து கரெக்டாக வளர்க்க முடியும். ஏன்னா அவங்களுடைய கண்டிப்பில் வந்து பிள்ளைங்களை விடணும். நிறைய பேரண்ட்ஸ் வந்து நானே நிறைய பேர் அப்படி தான் பார்த்துருக்குறேன். பசங்க எது பண்ணாலும் சொல்கிறதே கிடையாது. பிறகு பின்னாடி அவன் பெரிய தப்பு ஏதாவது செஞ்ச பிறகு உட்காந்து அழுகிறவங்களே நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன். அதனால் எதுவுமே ரகசியம், எதுவுமே ஒளிவு மறைவு இருக்கவே கூடாது. அம்மா, அப்பா, பிள்ளைங்க இந்த 3 பேருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதுவே ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கணவன்கிட்ட கட்டாயமாக சொல்ல வேண்டும். இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஷேர் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க, ஏதாவது ஸ்டொமக் பெயின் இருக்குது, பீரியட்ஸ் டைமில் ஒர்க் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் உங்களுடைய ஹஸ்பண்ட்டை சொன்னால் தான் அவங்களுக்கு அது தெரியும். அவங்க வந்து சொல்லி அவங்க அதை கேட்கல அப்படின்னா அது வேறு. அவங்களுக்கு எதுவுமே நீங்கள் வந்து இல்லை அவங்க சொன்னால் கவலைப்படுவாங்க, சொன்னால் வந்து கஷ்டப்படுவாங்க இப்படியே நினச்சிட்டு நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. கட்டாயமாக சொல்லணும். உங்களுக்கு என்னென்ன பெயின் இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, அது எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணணும். யாராவது உங்களை திட்டுறாங்க, யாராவது உங்களை தகாத வார்த்தைகளை பேசுகிறாங்க உங்களுடைய உறவினர்களுக்குள்ளேயும். இப்போ வந்து நிறைய வீட்டில் வந்து என்ன ஒரு மாமியார் மாமனார் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கணவன் இருக்கும்போது ஒரு மாதிரியே பேசுவாங்க, இல்லாத போது ஒரு மாதிரியே பேசுவாங்க. அந்த மாதிரி நடக்கும் பார்த்திங்கன்னா. அதெல்லாம் நீங்கள் சரியாக உண்மையே சொல்லணும், அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டு 2 வார்த்தையை சொல்லி அது வந்து பிரச்சனையை வந்து கூடுதலாக ஆக்கிடக்கூடாது. எப்போதுமே உண்மையை தான் பேசணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் மேலே தப்பு இருந்தாலும் நான் இந்த தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்குள்ளே வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கணவன் மனைவி உள்ள வாழ்க்கை வந்து 100% பெஸ்ட்டாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒளிவு மறைவோ அல்லது பொய் சொல்கிறதோ இதெல்லாம் இருக்கவே கூடாது. ஒரு கணவன் என்னென்ன தவறு செய்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது மனைவிக்கு தெரியும். அது மாதிரி மனைவி என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறது கணவனுக்கு தெரியும். அதனால் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, அதில் வந்து உண்மையாக இருக்க வேண்டும், பொய் சொல்லக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பொய்களை வந்து சேர்த்து சொல்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது பட்சத்தில் வந்து அப்போதைக்கு உங்களுடைய கணவன்கிட்ட இருந்து நீங்கள் தப்பிச்சாலும் கொஞ்சம் சிறிது நாட்கள் கழித்து அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் உண்மை தெரியத்தான் வரும். அப்படி தெரிய வரும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதற்கப்புறம் உங்களுடைய கணவனுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் போகும், மனைவிக்கும் அதே போல் கணவனுக்கும் நம்பிக்கை இல்லாமல் போகும். அதனால் உறவுக்குள்ளே வந்து பொய் இருக்கக்கூடாது, எப்போதுமே உண்மையாக தான் இருக்க வேண்டும். உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து உங்கள் மேலே தவறே இருக்கும் அப்படி இருந்தால் கூட நான் தெரியாமல் இப்படி பேசிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டீங்க அப்படின்னா அந்த நாளே அதை வந்து மறந்துடுவாங்க, மன்னிச்சிடுவாங்க, உங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். நீங்கள் அந்த நேரம் தப்பிப்பதற்காக ஒரு சில பொய்கள் சொல்வது நம்பிக்கையை வந்து இழக்க செய்யும். நீங்கள் அதற்கப்புறம் எவ்வளவு தான் உண்மையாக இருந்தாலும் உங்களுடைய உண்மை வந்து அங்கே ஜெயிக்க போகிறது கிடையாது. அதனால் கணவன் மனைவிக்குள்ளே எப்போதுமே உண்மையாக இருக்க வேண்டும். பொய்கள் வந்து அதிகமாக சொல்லக்கூடாது. சின்ன சின்ன பொய்கள் விளையாட்டுத்தனமாக சொல்கிறது கூட அது ஒரு சில நாள் வந்து வினையாக போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொய்கள் வந்து பாதிக்காது, இரண்டு பேர்த்துக்குமே பாதிக்காது அப்படின்னா சின்னதாக விளையாட்டுத்தனமாக சொல்கிறது வேறு. ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தான் நடந்திருக்கு, ஆனால் அந்த மாதிரி நடக்கலை, இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா 2-3 வார்த்தையை சேர்த்து சொன்னீங்க அப்படின்னா அது பின்னாடி பிரச்சனைகளை கொடுக்கும். நம்ம வாழ்வு வந்து நம்ம கையில் தான் இருக்கும். எப்போதுமே நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். உறவை வந்து நல்லா அமைச்சிக்கிறது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தினரோட பார்வை, பொறாமை பார்வை உங்கள் மேலே படாமல் இருப்பதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா உங்கள் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் போயிட்டு ஒப்படைக்கக்கூடாது. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் பேசி பழகுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அப்படி தான். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம நல்லா இருந்தால் சந்தோஷப்படுற கேரக்டரும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லா இருந்தால் இவ நல்லா இருக்காளே அப்படிங்கிற இந்த கேரக்டரும் இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து எல்லாத்துட்டையும் போட்டு நம்ம எல்லாத்துட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. முக்கியமாக இந்த பண விஷயங்களை வந்து நம்ம யாருக்கிட்டையும் வந்து சொல்லாமல் இருப்பதான் ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய கணவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, உங்கள் வீட்டில் எவ்வளோ வருமானம் வருது, உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, இதெல்லாம் போட்டு நம்ம போட்டு எல்லாத்துட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அது வந்து கண் திருஷ்டியாக உங்கள் மேலே படும். அது பாரு இவ எவ்வளோ அழகாக வாழ்கிறா, எப்படி இருக்கிறா அப்படிங்கிறது வந்து கண் திருஷ்டியாக தான் படும். அதனால் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து சொல்லாமல் இருப்பதே நல்லது. உங்களுடைய கணவன் உங்களுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கையை நீங்கள் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. என்னுடைய கணவன் என்னை அப்படியே வச்சுருப்பாங்க, இப்படி வச்சுருப்பாங்க, தாங்குவாங்க அப்படின்னா எல்லாத்துட்டையும் போட்டு நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. உன்னுடைய கணவன் உங்களை நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க, அதோட முடிஞ்சுது. நம்ம தேவையில்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உன்னுடைய கணவன் நல்லா பார்த்துப்பாங்களா, நல்லா பார்த்துப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா பார்த்துப்பாங்களா, நல்லா பார்த்துப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. அப்படி வச்சுப்பாங்க, இப்படி வச்சுப்பாங்க, என்னை உள்ளங்கைக்குள்ளே வச்சு தாங்குவாங்கன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா மறுநாள் உள்ளங்கைக்குள்ளெல்லாம் வச்சு தாங்குற அளவுக்கு நமக்கு வந்து சூழ்நிலை அமையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் தான் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையும் சொல்லக்கூடாது. அது கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற பிரச்சனை வந்து மூணாவது மனிதர்களை வந்து நீங்கள் நுழையவும் விடக்கூடாது, சொல்லவும் கூடாது. இந்த இது ரொம்ப முக்கியம்.
கணவன் மனைவி பிரச்சனை வந்து எப்போ மூணாவது மனிதர்களிடம் போகுதோ அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி தான். போட்டு குழப்பி எடுத்து விட்டுருவாங்க, வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டுருவாங்க. அதனால் மூணாவது மனிதர்களிடம் கணவன் மனைவி பிரச்சனை எப்போதுமே போகக்கூடாது. முடிந்த அளவுக்கு நீங்களே அதை சரி பண்ண பார்க்கணும். முடியாத பட்சத்தில் மட்டும்தான் அந்த பிரச்சனையை வந்து பேரண்ட்ஸ்கிட்ட நம்ம கொண்டு போகணும். அதுவரை முடிந்த அளவுக்கு நம்மளே சரி பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கணும். நிச்சயமாக சரி பண்ண முடியும். இந்த உலகத்தில் வந்து சரி பண்ண முடியாத பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஒரு சில பிரச்சனைகள் மட்டும்தான் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது தான் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ்கிட்ட கொண்டு போய்ட்டு அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் நம்ம எடுக்க வேண்டும். அதே போல் தான் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை. நிறைய பேர் வீட்டில் வந்து மாமியார் மாமனார் இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி பிரச்சனையும் அடுத்தவர்களிடம் சொல்லவே கூடாது. ஏன்னா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டாளுகளை நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற நடக்கிற பிரச்சனையும் மற்றவர்களிடம் சொல்லவே கூடாது. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நாம் சமாளிக்க வேண்டும். சமாளிக்கிற பட்சத்தில் மட்டும் பேரண்ட்ஸ்கிட்ட கொண்டு போகிறது நல்லது. மற்றபடி மற்றவர்களிடம் யாருக்கிட்டும் கொண்டு போகாமல் இருப்பதே உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய வீட்டில் வந்து தெய்வீக சக்தியும் இருக்கும், நம்ம வீட்டில் வந்து நமக்கான மகிழ்ச்சியும் இருக்கும், குடும்பம் ஒற்றுமையாகவும் இருக்கும். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.